ஒரு குக்கர். ஏ சொல்லல, அவன் இடுப்பதான் தொட்ட நீ
ஒரு மாட்டை கூட கயரோட விடாம பண்ண முடியலையே.
ஆட விட்டாத தம்பி, விட்டாத.
அறுங்கய்யா, எதுக்குயா கத்திய வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மாடு வெற்றி விட்டது. மரம் மட்டும் சீதா மணிமாடு மாடு வெற்றி விட்டது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கலந்துக்கப்பு.
ஆள் தொட்டு இல்ல இல்ல
ஆமா, டேய் நீ ஆரம்பிச்சது லேட்டா வருது.
கயிறு ஏய், இந்த மாதிரி அண்டாப்பா கயிறு வருது.
சீராவின் சந்திரகுமார் டீச்சர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டது. அருண் நாராச வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு கரண்ட் மாடு வெற்றி விட்டது.
அமைச்சர் அண்டா ஒரு பட்டு
ஒரு அண்டா, ஒரு பட்டிச்சல். கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு பட்டிச்சல். விட்டாத தம்பி, விட்டாத தம்பி. யாரும் மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் கரண்ட் அடுப்பு. மாடு தெரிஞ்சிருச்சு. செல்லைக்குடி மணி அவர்களுக்கு ராசா மாடு ஒரு கட்டு மாடு விட்டு. புலி சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டாடுறது. அருமை அருமை மாடு அருமை அருமை. விட்டாத விட்டாத அருமை மாடு.
அந்த மாடை வெளியில ஏத்துங்க. மாட்டுக்கார மேல
ஒரு மிக்சி,
ஒரு கிரைண்டர் கிரைண்டர்
சரி மிக்சியில கிரைண்டர். மாடு வெட்டி விட்டது. தலைவர் தலைவர் ஒரு செல்போனியா மாடு வெட்டி விட்டது. அந்த யாருக்கும் இல்ல. மதுரை மாடு மூணு கம்மாப்பட்டி மாடு மாடு சிங்கார மாடு ராமம் ஒரு பீரோ மாடு வெட்டி விட்டான். ஒரு செல்போன் மாடு வெட்டி அண்டா மாடு வெட்டி விட்டது. Super super.
இந்த மாதிரி பரிசு எங்க போ, பரிசு எங்க போ சொல்லி வச்சுப்பா.
மாடு வெட்டி விட்டது. இங்கதான் போகுது. பொறுங்க பொறுங்க. விட்டா தம்பி. அருமைடா, அருமை அருமை. குலோசரா குக்கர். மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வந்து கோயில் மாடு. மாட்டின் பேர் சின்ன. சூப்பர் ஆட்டக்காரர் என்ன வீரர்களே, போராடி மாடு வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறுமலை ரோசாப்பு கொள்ளுது. மாடு வெற்றி பெற்றது. Super super super. மாடு மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சிறப்பு. ஆளுடா பானிபூரி பாண்டி மாடு அப்படியே ரெண்டு பேரும் வெட்டி வழங்கும் மாடு. Super super super. அருமை அருமை. மாடு குக்கரியா வெட்டா தம்பி, வெட்டா தம்பி.
அமைச்சர் வழங்கக்கூடிய
கருணப்பு குக்கர் விட்டாத. ரெண்டு விட்டாத, ஒரு சுத்து விட்டாத. மாடியா மாடு
ஒரு
ஒரு அண்டா மாடு ஒரு கிரைண்டர் மாடு வெற்றி பெற்றது. அவர் வீர தமிழச்சி தம்பி
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்,
மாடு வெற்றி. ஆய் ஆத்தி ஓடி தம்பிங்க பொய் பொண்ணா பேசுறப்ப நீ போப்பா. ஒரு கார்த்திக் சிதம்பரம் எம்பி ஒரு அண்டா மாடு வெற்றி. பார்த்து என்ன அவர் மாடு பார்த்து அந்த ஓட்ட ஓடுறாரா?
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்,
பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு பொங்கல் வச்சு பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். பத்து சிறு குக்கு
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடும் ஒரு சேக்கு வெட்டி ராமசாமி கோவில் மாட்டி பேர் சுறா
ஒரு குக்கர், ஒரு கரண்ட் குக்கர் கரண்ட்
குக்கர் கரண்ட் ஆயிரா ஆயிரா ஆட்டா
ரோப்பு ரோப்பு
ஆயிரா ஆயிரா மாடு வெற்றி பெற்றது. அண்டா ஒரு சேரு ரோசாப்பு குழுது மட்டும் கையில் மாதிரி மாடு ஒரு ஸ்டீல் கட்டிப்பா.
ஒரு சேர்
Super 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 மா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. போச்சா போச்சா மாடு வெற்றி பெற்றது. சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக சென்னை இளைஞர் பேரவை தலைவர் ஆர் கே சுந்தரம் காலை மாட்டின் பெயர் பீமா. எவ்வளவு காசு தம்பி? ஐயாயிரம் ரூபாய் சொல்றாங்க, அதுல இருக்கிறதுதான் காசு. தலைவர் பரிசு ஒரு கிரைண்டர் மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஐயாயிரம் ரூபாய்.
ஒரு கிரைண்டர். அதற்கு
சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி விட்டா வெட்டி ஒரு அண்டா கார்த்திக் மாட்டு ஒரு அண்டா கார்த்திக் உறுதி மாடு ஒரு அண்டா கார்த்திக் சிதம்பரம் வழங்க ஒரு அண்டா மாடு மாடு மிக்சி ஒரு குக்கர் ஒரு மிக்சியா சூப்பரா சூப்பரா மாடு மாண்புமிகு அமைச்சர் ஆறு மாடு விட்டா தம்பி விட்டாங்க. அப்படியே ஆமா அந்த ஆயிரத்தி ஐநூறு மாடு விட்டு சூப்பர் சூப்பர். மாடு ஆடி சாமாடு சூப்பரா மாடு வெற்றி விட்டது. ஒரு அண்டா பத்து பேர் எழுதிருக்கீங்க, ஆறு பேர் தான் வாசிக்கிறது. பெரிய சித்தர். ஆமா நித்திய சினிமா மோடியா இந்த பையனை இந்த பையனை பையனை பையன் எடுக்கிறாங்க. அவனை கூட்டம் வந்துருக்காங்க. இப்படி தவறாம இருக்க அவனை இறங்கி போடுறாங்க. அந்த வேலையா இல்லையா? விடு விடு தம்பி விடு. இல்ல இல்ல பையன் பையன் உன் பையன் போச்சுடா, உன் பையன் போச்சு, உன் பையன் போச்சு. ஐயோ போய் வாங்கல போடா அண்ணா கொடுங்க. அதுல ஒரு மாதிரி ஓடியாரு கிரி பிடிச்ச மாதிரி மொத்தம் அழகா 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 சூப்பர் சூப்பர்.
பரிசு
தம்பி கையோட பரிசுல பிடிக்காது, கையோட பரிசு இல்லை.
பரிசு இல்லை.
பெரிய ஒரு குக்கர் Super super. இந்த கேர் பெரிய ஒரு சேர தொட்டியா நீ சும்மா நீ ஒழுங்கா ஐயப்பா டை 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 பேசிக்கிற ஓட்ட மாடு வெட்டி விட்டுருப்போம். ஓடா கொலாசரா கொலாசரா. மதுரை முத்தமிழ் மீனாட்சி மாடு மாயாண்டி சொல்றது ஐயப்பா மாட்டுக்கு மாட்டுக்கு சண்டை ஒரே போய் மண்டை போய் அவங்க சொந்தக்காரங்க கூட கூட்டம் வந்துருச்சு. அந்த மாடு அப்படியே கூட்டமா நின்று பிடிக்கிறது தோட்டம் அப்படியே போறேன். ரொம்ப இந்த வீரனுக்கு வந்தா சொல்றேன், யாருக்குமே வரக்கூடாது. இறங்கவும் முடியல, விடவும் முடியல. அப்படி மெதுவா போனா தம்பி எப்படி அரை மணி நேரம் ஆகும் போறதுக்கு? இருந்தாலும் உனக்கு வந்தா சொல்றேன். போயிடுச்சா? பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் கேடிஆர் குரூப்ஸ் கீழக்குடி மாவீரன் மருதுவினையாக விக்கி போனஸ் ஒரு ஒரு டிவி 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 மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன். சூப்பர் சூப்பர். ஒரே போடுறது பொங்கல் வாழ்த்துக்கள் யாருக்கும். மதுரை மாவட்டம் மாதுரை விட்றா தம்பி தேவன் மாடு ஒழுங்கா விட்டு விட்டு போய் தொழிலை மந்திரம் முடியும். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு
ஒரு சேர் கொடுத்து விடு.
ஒரு மிக்சி. ஆயிரம் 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 ஆயிரம்.
ஒரு குக்கர் ஒரு குக்கர் குக்கர்
அடைக்கால வைப்பாங்க பெருமாள் ஒரு ஒரு குட்டையா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பா வழங்கும் ஒரு குட்டை. ஐயப்பா முட்டைகள் ஆர்வமானவர்கள் ஓடிப்போ. ஒரு சேரு
கயரோட வந்தா சேர் தான் போடுவேன், பாத்துக்க.
மாடு வீர தமிழ் மாடு வெட்டி விடுங்களா? மாடு வெட்டி அழகா அழகா.
ஒரு குக்கர் குக்கர் அந்த இடத்துல இருக்கு.
மதுரை மதுரை மாடு பிடிமா ஓசியில போட்டா போட்டுறா போட்டுறா.
ஒரு சேரு சேர் சேரு.
இந்த மாடு ஒரு சேர்ப்பா. ஒழுங்காம்பட்டி முருங்காப்பன் முருங்காப்பட்டி சாமி மாடு மாடு வெட்டி விட்டது. இப்ப பாரு எப்படி ஓடி விழுகிறார் மட்டும். இருப்பா இருப்பா இருப்பா. சார் டாடா விட்டுவாங்க சார், டாடா எப்படி கொண்டு வாங்க சார். மாடு தம்பி வாடா. வந்து பாகுபலி படத்துல இருக்க ஒரு தளபதி, அவரை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு. யார் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறார்.
அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பதினாறு நம்பர் இழுத்ததுல எச்சு பண்ணாரு. ஆறுமா ஒன்னும் பயமா இல்ல, கவலைப்படாத, விட்டாத. அந்த கயிறு அங்க இருக்குது, தைரியம் அப்படி. தம்பி அடுத்த அந்த திருமூர்த்தி எக்ஸ் ஊராட்சி மன்றத்தில் ஒரு டிவி பட்டி நேற்று குழந்தைங்க சத்துருவா இருக்கலாம்.
நீ அறுத்துடு, நீ அறுத்துடு.
ஏன் மாட்ட விட முடியல? ஒரு குக்கர் மாடு முன்னாடு
ஏ கயிறு அறுத்து விடுங்கப்பா.
மதுரை மாவட்டம் பெருங்குடி பழனிசாமிக்கு அந்த நாட்டுக்காரனே மாடு வெட்டி பேர் பெரியவர் வழங்க ஒரு குக்கர் மாடு ஒரு மிக்சி ஒரு மிக்சி மாடு வெட்டின்னு ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள்.
பேனு பேனு பேனு
யாருக்கு பரிசு பெற்றது? மாடு வெட்டினார்கள், மாடு வெட்டியது.
டைம் முடிஞ்சு போச்சு.
ஒரு கிரைண்டு ஒரு கிரைண்டு
அங்க நிக்கிற போலீஸ் அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க.
ரெண்டு
அந்த அடியில் நிக்கிற போலீஸ்.
ஒரு அண்டா ஆறு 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 சூப்பர் மாடு வெட்டியது. சார்பாக சிவகங்கை மாவட்டம் பிஆர் வெற்றி மாடு வெற்றி மாடு மாடு வெட்டி எங்க சுத்திச்சு? நீயே சுத்தி இளங்கோவன் மாடு சன்ஃபிளவர் கபடி குழு பேர் மச்சான். அப்பா டவுசர் போட்டா என்ன ரொம்ப ஆட்டப்பா சந்தோஷமா இருக்கீங்க.
குக்கர்
தலைவர் என்ன பேச்சு?
குக்கர் குக்கர் குக்கர்
நம்ம பாட்டு சந்தோஷம் அது ஆறு பால்வாடி
பறக்காதீங்க.
ஆறு அருமை மாடு வெட்டிவிட்டது.
செல்போன்
பரிசு இல்ல, அந்த மாதிரி பரிசு இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்
பொங்கல் வாழ்த்துக்கள்.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி அது நடக்க முடியாம இருக்கு.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன ஆச்சு? அண்டா குண்டாலாம் குரோசா. கை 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 கதவை சாத்து, கதவை சாத்து. சூப்பர் சூப்பர். கையில தான் இழுத்த நிக்காத ஆறு லூசு பையன். மேற்கம்பில கட்ட வேண்டிய நீ நீ ஒதுங்கிக்கப்பா. அப்ப இழுத்துக்கிட்டே போன. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. கையில டைட் பண்ணிக்க.
தந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இப்பொழுது இங்கே முதல் மூன்று பரிசுகளை பெறக்கூடிய அதிக எண்ணிக்கையிலான காளைகளை பிடித்தவர்களுக்கு சன்மானம் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்ய எட்டு காளைகளை அடக்கி அவர் முதலிடத்தை பெறுகிறார்.
அண்ணே அண்ணே
அவருக்கு
ஏய் ஏய் அண்ணே ஏய் இங்க
டோக்கன் நம்பர் ஒன்னு அவர் இரண்டாவது இடத்தை பெறுகிறார். அவருக்கு ஏழாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும். மூன்றாவது இடத்தை இரண்டாம் நம்பர், உண்மையிலே ஒன்னாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் ஆகிய மூன்று டோக்கன் நம்பர்களை சார்ந்தவர்களும் பரிசுகளை பெறுகிறார்கள். ஆக இரண்டாம் நம்பர் மூணாவது இடத்தை ஐந்து காளைகளை அடக்கி பெறுகிறார். அவருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பத்து ஏழு ஐந்து என்ற அடிப்படையில் நூத்தி இருபத்தி ரெண்டு நூத்தி இருபத்தி ரெண்டு வந்தாச்சாப்பா? சரி, அவர் தான் நூத்தி இருபத்தி ரெண்டு. அவருக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுங்கப்பா, கவரை கொடுங்கண்ணா, பரவாயில்லையா? மதுரை மாவட்டம் அனுப்பானடி சோனைசாமி குழுவினர் தங்கப்பாண்டி அவர்கள் இந்த சாதனையை படைத்திருக்கிறார்கள். எட்டு காளைகளை பிடித்து அவருக்கு விழா குழுவினர் சார்பில் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. வாங்க, அடுத்த வருஷம் வாங்க, இன்னும் நல்லா பரிசு. அடுத்து டோக்கன் நம்பர் ஒன்னு, ஆறாவது ஆறு காளைகளை பிடித்து இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். உருவாக்க பேரு பிள்ளையார்பட்டி, நம்முடைய பிள்ளையார்பட்டி மாரிக்கண்ணன் அவர்கள் ஆறு காளைகளை அடக்கி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார். அவருக்கு ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய். ஏப்பா நல்ல கரவழி, எவ்வளவு பெரிய உயிரை தியாகம் வச்சு நாமெல்லாம் ரசிக்கிறோம் அப்படின்றதுக்காக அவர்கள் களத்தில் இறங்கி செய்கிறாங்க. அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் இரண்டாம் இடத்தை பெற்றிருந்த கண்ணுச்சாமி, கண்ணுச்சாமியா மாரிக்கண்ணன் மாறி மூன்றாவது பரிசு டோக்கன் நம்பர் ரெண்டு, ஐந்து காளைகளை அவர் அடக்கி இருக்கிறார். தம்பி பேர் என்ன, ஊர் என்ன? திருப்பத்தூரா? இந்த திருப்பத்தூரா வடார்காடு திருப்பத்தூர்? இங்க இருக்கிற தெரியலையா? ஆ, ஆட்ட நாயகர் சக்கரை.
ஆத்தி சரி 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 ஐயாயிரம் அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. சிறந்த சாதனைகளை படைத்த வீரர்களுக்கு பரிசில் வழங்குவதோடு தொடர்ந்து நம்முடைய அழைப்பினை ஏற்று பல ஆண்டு காலமாக வருகின்ற அவர் பேர் என்னப்பா? மீசக்காரர், கிருதாக்காரர்,
தலைவரே, மாடே பிடிக்காம இருக்கும் பரிசு அவரு.
ஏ பதினாறு பதினாறு வசந்தராஜன் அவருக்கு மாடுகளை தொட்ட காரணத்தால் கணக்கிடப்பட்டு நடுவர்கள் மூணு முறை மாட்டை தொட்டு இருக்கிறார்.
கைதியா கைதியா சரியான வீர்.
அவருக்கு மூவாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. கரவொலி எழுப்புங்க. வர்ணனையாளருக்கு இந்த மஞ்சு விரட்டு அந்த டைப்ல இருந்து மஞ்சு விரட்டுல இருந்து ஜல்லிக்கட்டுக்கு மாறுறதுக்கு தொடர்ந்து வர்றவர் நம்ம வசந்தராஜன். அவருக்கு இவர் மணியெல்லாம் கிழிச்சு கிழிக்க பா மாடு கிழிக்க பார்த்து கிளியல, அவரே கிழிச்சுக்கிட்டு இப்ப வந்திருக்கார். இல்ல இல்ல அது கிழி ஆமாப்பா, இப்ப எங்க போய் பேசியா?
யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாரு, அவர் சொல்றேன்.
அடுத்து ஆஹ் கை தட்டு கை தட்டு. அடுத்து ரசிகர்களை உற்சாகப்படுத்த காளைகளை கொண்டு வரக்கூடியவர்களையும் உற்சாகப்படுத்தணும் அப்படின்னாக்க வர்ணனை அவசியம். எப்படி நம்ம கிராமங்கள்ல சாமி அழைக்கையில சாமி அடிக்கிறது அதுக்காகத்தான் தாளத்தை அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வர்ணனையாளர் இந்த மஞ்சு விரட்டுக்கு ஒரு சிறப்பு சேர்த்திருக்கிறார். அண்ணன் பேரு நத்தம் சரவணன் அவர்கள். இந்த நத்தம் சரவணன் அவர்கள் இந்த மஞ்சு விரட்டுக்கு வர்ணனையை தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு விழாக்குழுவினர் சார்பில் இருபதாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இன்னைக்கு பல மஞ்சள்லாம் இருக்கு, ஜல்லிக்கட்டுலாம் இருந்தாலும் அவர் தொடர்ந்து நம்முடைய சிராவயல் மஞ்சு விரட்டுக்கு வந்து வர்ணனை செய்வதற்காக விழா குழுவினர் அம்பலாறு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு ரொக்கத்தொகை வழங்கப்படும். என்னப்பா சொல்லு? சரி, உங்களுக்கு ஒரு ரெண்டு பரிசு கொடுத்துடுங்க. அண்ணே ராம்நாட்ல இருந்து வந்திருக்கு, போ போ. சரி போப்பா போ. அண்ணே அம்பலம், இந்த மாடு ரெண்டு மாடு ரோப்ல போச்சா ராம்நாத் கொடுப்பார்.
அன்பார்ந்த பெரியவர்களே, இப்பொழுது நமது சிறாவயல் சிற மஞ்சுவிரட்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மஞ்சுவிரட்டுக்கு பேர் உதவியாக இருந்த நடைபெறுவதற்கு மிக சிறப்பாக இருந்த மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் இந்த விழா தொடங்குவதற்கு மிக உறுதுணையாக இருந்து ஆரம்ப காலத்தில் இருந்து எனக்கு ஆலோசனை கூறிய நமது தேவகோட்டை சார்பு ஆட்சியாளர் அவர்களுக்கும் இவ்விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும், எந்த விதமான அசம்பாவிதமும் இருக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் குறுகிய காலத்தில் வந்திருந்தாலும் நம் மாவட்டத்தை பற்றி தெரிந்த நல்ல நிகழ்வாக எனக்கு ஆலோசனை செய்து இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கும் மற்றும் ஆரம்ப காலத்திலிருந்து வருகை தந்து சிறப்பு செய்த நமது காவல் உதவி கண்காணிப்பாளர் திருப்பத்தூர் அவர்களுக்கும் மற்றும் இவ்விழாவை சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற அரிய நோக்கத்தோடு ஆரம்ப கட்டத்திலிருந்து மிக சிறப்பாக உறுதுணையாக இருந்த திருப்பத்தூர் வட்டாட்சியர் அவர்களுக்கும் மற்றும் மருத்துவம் மற்றும் கால்நடை ஊரக வளர்ச்சித்துறை, காவல்துறை மற்றும் ஏனைய அனைத்து துறை, பொதுப்பணித்துறை அனைத்து துறையும் எப்படி நாம் விரும்புகிறோமோ அதை செய்து தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு என்னை சிபாரிசு செய்த போதும் மனம் தளராது ஆதரவு தந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த விழா சிறப்பாக நடைபெற என்னோடு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளவர்களுக்கும், அதாவது ஆரம்ப கட்டம் முதலே நமது விழாவாக கருதி கட்டத்திலிருந்து எனக்கு ஆதரவு தந்த அனைத்து கிராம மக்களுக்கும் நாட்டார் பெருமக்களுக்கும் நகரத்தார் பெருமக்களுக்கும் நான் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்பதுடன் பேரவையின் சார்பாக அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஜல்லிக்கட்டு எவர்கிரீன் டிவி லைவ் ஓடிட்டு இருக்கு, பார்த்துக்கங்க. ஐந்து நிலை வளர்நாடு சிங்கம்புணரி ராயன் கற்பனை சேவை மாடு உள்ள நிற்குது. அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக வந்து ஆடணும்னு நாங்கள் ரொம்ப விரும்பி கேட்டுக்கிறோம். அருமையான காலை ஜல்லிக்கட்டு முடிஞ்சதுனால எங்களால் சிறப்பாக பேச முடியல, மன்னிச்சுக்கங்க. எங்களது ஜல்லிக்கட்டிற்கு எல்லா காளைகளும் அறிவித்து சிறப்பு செய்த பூலாங்குறிச்சி சிவா தம்பி அவர்களை எங்களது விழாக்குழு
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.